அனைவருக்கும் வணக்கங்க.
அனைவருக்கும் வணக்கங்க.
திருப்பூர் ட்ரீம் ஹவுஸ்லேருந்து உங்கள் மணி பேசுகிறேங்க.
திருப்பூர் ட்ரீம் ஹவுஸ்லேருந்து உங்கள் மணி பேசுகிறேங்க.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால்
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் அண்ட் ஆப்ஷன் பட்டனை தட்டி வச்சுட்டீங்கன்னா நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் வீடுகளை வீடியோ எடுத்து போட்டுட்ருக்காங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோ வந்து கிடைக்குங்க. வீடு வாங்குகிற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் ஒரு நண்பர்களுக்கும் இது பேர் உதவியாக இருக்குங்க. உங்கள் தகுந்த மாதிரி பட்ஜெட்டுக்கு கண்டிப்பாக வீடு கிடைக்குங்க. நீங்கள் ஒரு லைக் ஷேர் மட்டும் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்குங்க. ஆமாங்க, இந்த வீடு வந்துங்க எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க, கோயில்வழி அடுத்த பஸ் ஸ்டாப்புங்க, எம்ஜிஆர் நகரில் தான் அமைஞ்சிருக்குங்க. கிழக்க பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. இருபதுக்கு அறுபது கொண்ட சைட்டுங்க. ஜம்முன்னு எலிவேஷன் பாருங்கள், பக்காவாக இருக்குங்க. கேட் எட்டு எட்டு கேட்டு போட்டிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். உள்ளே போனால் பெரிய ஒரு போட்டிக்கோங்க, இனோவா காரே நிப்பாட்டிக்கலாம். ஃபுல் டைல்ஸ் ஃபுல்லாகவே ஒட்டி வச்சுருக்காங்க. உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கும் தனி யூனிட் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். செப்பரேட்டாக வந்துடுதுங்க. அது நிலவு தேக்கில் பண்ணி வச்சுருக்காங்க. சைட்லலாம் கிரில் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. உங்களுக்கு யாரும் உள்ளே வர முடியாத அளவுக்கு. ஹால் பார்த்தா பிரம்மாண்டமாக இருக்குங்க. பதினாறுக்கு பதினாறு சைஸில் பெரிய ஹாலுங்க. டிவி யூனிட்டுக்கு வந்து டைல்ஸில் ஃபுல்லாகவே வேலை செஞ்சு வச்சுருக்காங்க. உங்களுக்கு கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் அடிச்சு வச்சுருக்காங்க. டைல்ஸ் ஃபுல்லாகவே ஒட்டி வச்சுருக்காங்க. கபோர்டு ஒர்க்கும் ஃபுல்லாக அடிச்சு வச்சுருக்காங்க. மேலே கீழே பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. அதுலேயும் அட்டாச் வந்துடுதுங்க. இது விலை வந்துங்க நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலாங்க. பேங்க் லோன் வேணும்னாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோங்க. உங்களுக்கு பெட்ரூம்லேயுமே ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க. மாஸ்டர் பெட்ரூமில் அட்டாச் வந்துடுதுங்க. அப்புறம் இன்னொரு பெட்ரூம் இருக்குங்க, அது சில்ட்ரன்ஸ் பெட்ரூமுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.